புதுசு புதுசான பழச்செடிகள் நியூவான ஸ்டாக் வந்திருக்குங்க. அந்த ஸ்டாக்ல ஒன் பை ஒன் அப்டேட் பண்றது. ஒரு சில பிளான்ட் பூ இல்ல, பட் பாருங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன செடி தான் பாருங்க, எடுத்தாலே பூ தான் வருது. பாருங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் லைம் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா மத்த லெமன் பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்ன பிளான்ட் கொண்டு வந்து வளர்க்குறது எல்லாமே மார்க் பண்ணிருப்பாங்க. பாத்தீங்கன்னா பழ பழம்னு சொன்னா நம்புவீங்களா? அதுதான் பார்த்தீங்கன்னா கோகனட் ஜாக் ஓகேங்களா. இது கோகனட் ஜாக்னு சொல்றாங்க. நானும் பழங்கள் சாப்பிட்டுருக்கேன். இந்த பழத்தோட ரிவ்யூலாம் நான் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஆமரம். நார்மலான பதினாலு டு பதினஞ்சு பீஸ் தான் வரும். பட் பழத்தோட சதை பற்று வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு மேல வச்சீங்கன்னா ஒரு அட்ராக்டிவா இருக்கும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழங்களும் கிடைச்சிரும். கொய்யா விஎன்ஆர் கொய்யான்னு கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காகவே கொண்டு வந்திருக்க பிளான்ட் இது. கிட்டத்தட்ட ஐம்பது பிளான்ட் எல்லாமே தரமா இருக்கும். Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறாங்களா வச்சுக்கோங்களேன், புதுசு புதுசான பழச்செடிகள் நியூவான ஸ்டாக் வந்திருக்குங்க. அந்த ஸ்டாக்கில் ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எதுனா பழச்செடிகள் பிடிச்சிருந்தா நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம் ஓகே. ஆனால் நம்ம வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் செடியோட விலையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஹாயின்னு மெசேஜ் அனுப்புங்க. ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வரும். கேட்லாக்கில் உங்களுக்கு செடி பிடிச்சதே நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம் ஓகேங்களா. நாங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸில் அனுப்புவோங்க. நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இல்லைப்பா எனக்கு ஒன்று ரெண்டு தான் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் ப்ரொஃபஷனல் கோயிலில் கூட அனுப்புகிறோங்க ஓகேங்களா. நம்மக்கிட்ட பல வகை செடிகள், பூச்செடிகள், ரோஜா செடிகள், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் ஒரு வீட்டான ஒரு பழஞ்செடியெலாம் வைக்கணும், ஒரு தோட்டமாக வைக்கணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் கிளம்பி வர வேண்டிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கேபிஎஸ் நர்சரி கார்டன் ஓகேங்களா. இங்கே எல்லா வகையான செடிகளும் கிடைக்கும், தரமாக கிடைக்கும். இந்த ஒரிஜினலான ரகங்கள் கிடைக்கும், தரமான பிளான்ட்ஸ் ஒட்டுக்கன்றுகள் கிடைக்கும் ஓகேங்களா. நீங்கள் சூப்பரான குவாலிட்டியில் கிடைக்கும். இப்போ நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளே ஒன் பை ஒன்னாக போயிடலாம். ஏன்னா பார்த்தா ரொம்ப நாள் பேசி டைம் இல்லை, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குற ரகம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மேங்கோலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதுவும் நிறைய வெரைட்டிஸ் இந்த வீடியோவில் வரப்போது நீங்களும் பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆல் சீசன் வெரைட்டின்னு சொல்கிறாங்க. இல்லை வருஷத்தில் ரெண்டு டைம் காப்பு வரக்கூடிய வெரைட்டி. இது வந்து என்ன வெரைட்டி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கோட்டூர் கோணம் ஓகேங்களா. அந்த கேரளா, திருவனந்தபுரம், இந்த கன்னியாகுமரி, நாகர்கோயில் இந்த மாதிரி சைடு எல்லாமே ஒரு ஃபேமஸான ஒரு மாங்கானா. அந்த பக்கம் நீங்கள் சைடு ஏரியாவுக்கு போனீங்கன்னா போதும், நல்லா ஒரு மரம் மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். அதில் எல்லாமே கலர் கலராக தொங்கும். நல்லா சிகப்பு கலரு, நல்லா ப்ளூ கலரு மாறின மாதிரி ஓகேங்களா. அந்த மாங்காய் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோட்டூர் கோணம் ஓகேங்களா. இந்த கோட்டூர் கோணம் மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்த்தன்மையுடன் இருக்கும். பழம் வந்து டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் எக்ஸலண்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு ஃப்ராக்ரன்ஸான ஒரு மேங்கான்னு சொல்லலாம். வாசனை வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் பழம் வாசனை கும்முன்னு அடிக்கும் ஓகேங்களா. சூப்பரான ரகம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒட்டுக்கணுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பண்ண பிளான்ட்டு. எல்லாமே சின்ன செடியிலே பார்த்தீங்கன்னா பூ எடுக்கும். இப்போ மேங்காய் சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்களே பார்க்கலாம் ஓகேங்களா. இது எல்லாமே நியூ ஸ்டாக்குங்க, சின்ன பிளான்ட் ஓகேங்களா. கிட்டத்தட்ட டூ ஃபீட் ஹைட்டு தான் இருக்கும், ஒரு ரெண்டு அடி தான் இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொட்டை மாடியில் வைக்கணும், ஒரு ட்ரம்மில் வச்சு வளர்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வச்சு வளர்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் சொன்ன தேவையில்ல, பழங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிக்கும் ஓகே. கொஞ்சம் நார்த்தன்மோடு இருக்கும். பழம் நல்லா அருமையான பழம் ஓகேங்களா. சூப்பரான பிளான்ட்டுக்கு பாருங்கள். பிளான்ட் எல்லாமே பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பிளான்ட் தான் உங்களுக்கு அனுப்புவோம் ஓகேங்களா. நீங்கள் ஒரு ட்ரம்மில் வைக்கணும், ஒரு பதினாறு இன்ச் பாட்டில் நல்லா பிளான்டேஷன் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு மொட்டை மாடியில் நம்ம பழங்களை அறுக்கலாம் ஓகேங்களா. இது சீசன் இல்லாத டைம்லும் பழங்கள் தரக்கூடிய வெரைட்டியில் இந்த கோட்டருக்கான ஒரு சூப்பரான வெரைட்டி. இது எல்லாமே நமக்கு பாருங்கள். இது பூ உடக்குது, ஒரு சில பிளான்லாம் பூ இல்லை. பட் பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன செடி தான் பாருங்கள், இடத்தோடனே பூ தான் வருது பாருங்கள் இந்த அளவுக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி பிளான்ஸ் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தரமாக இப்போ நம்மகிட்ட இருக்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இது ஒரு வெரைட்டிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் பீப்புளுக்கு தெரியாது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை கன்றுன்னு சொன்னால் நம்புவீங்களாங்க? பாருங்கள், குட்டி குட்டியாக லீஃப் இருக்கும், சின்ன சின்னதாக. இது ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் லைம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா யூஸ் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, மற்ற லெமன்லாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிச்சோடனே நம்ம புளிஞ்ச ஜூஸ் மாதிரி வரும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சிங்கன்னா ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லி மாதிரி கட்டி கட்டியாக வெளியே வரும். ஓகேங்களா? இது வெளிநாட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெடிசன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அவ சீ ஃபுட்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் இதில் இன்க்ளூட் பண்ணுறாங்க. நிறைய இது யூஸ் பண்ணுறாங்க. வந்து எப்படிப்பா இது எலுமிச்சை பழம் மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, எலுமிச்சை பழம் எப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். ஆனால் இது வந்து புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாத்திரை மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து டேப்லெட்ஸ்க்குலாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க, மெடிசனுக்கான நிறைய யூஸ் பண்ணுறாங்க. இந்த லெமன்லாம் நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா அதிகம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில்லி சில்லியாக உடையும். ஓகேங்களா? உள்ள வந்து பழம் வருது. இது ரெட் கலர் வெரைட்டி. நம்மகிட்ட நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட்டுங்க. ஓகேங்களா? பாருங்க, ஒட்டு கட்டின செடி. ஓகே, நார்த்தங்கால ஒட்டு கட்டி இருப்பாங்க. இதில் எல்லாமே வரக்கூடியது. இது எப்பப்பா ஈல்டு வரும்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவங்க பிளான்டேஷன் பண்ணி ஒன் இயர் ஆன அப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகும். இந்த ஃபிங்கர் லைம்லாம் மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா டெரஸ் கார்டன், மொட்டை மாடி எல்லா இடத்துல வச்சுக்கலாம். டைரெக்டான சன்லைட்லேயே வச்சுக்கலாம். ஒரு க்ரோ பேக் எதில் வேணால் வச்சுக்கலாம். ஓகே, நார்மலாக எல்லா கிளைமும் வளரக்கூடியது. சூப்பராக ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகுது. ஓகே, வேணும் மக்களும் வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ வெரைட்டி. ஓகேங்களா? ஒரு அமெரிக்கன் மேங்கன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் வெரைட்டினா இது என்னப்பா அப்படிப்பட்ட வெரைட்டிங்க? டாமி அக்மின். ஓகேங்களா? அவர் வந்து கண்டுபிடிச்ச ஒரு மேங்கா தான் இது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ரேர். எங்ககிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது செடி, நூறு செடி, பத்து செடி தான் கிடைக்கும். இப்போ நம்மகிட்ட வந்து நியூவாக ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பிளான்ட் ஸ்டாக் வந்துருக்கு. ஓகே, டாமி அக்மின் கலர் வைஸ்லையும் சரி, அதோட பழத்தோட டேஸ்ட் வைஸ்லையும் சரி, அதோட செல்ஃப் லைஃபும் சரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் பிளான்டேஷன் பண்ணாது மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ இயர்ஸில் வந்து ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்ன பிளான்ட் கொண்டு வந்து வளர்க்குறது. எல்லாமே மார்க் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா எல்லாம் பாருங்கள், எல்லாமே சூப்பரான பிளான்ட். கிட்டத்தட்ட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி டு ரெண்டரை அடியில் இருக்குது. இதோட லீஃப் எல்லாமே நீங்கள் பார்த்துக்காங்க. ஓகே, ஆனால் நார்மலான எல்லா லீஃப் மாதிரி தான் இருக்கும். ஆனால் வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஒரிஜினல். ஓகேவா? டாமி அக்மின். ஏன்னா நம்மக்கிட்ட வரக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கலர் மார்க் பண்ணி தான் வரும். ஓகே, ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆயிடுச்சு நம்மக்கிட்ட இந்த பிளான்ட் வந்து. ஏன்னா நம்ம வந்தோடனே கொடுக்க மாட்டோம். ஒரு சில பிளான்ட்ஸ்லாம் நம்ம கிளைமேட்டுக்கு வளர்ந்து அடாப்ட் ஆகி ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான் நான் வீடியோவே போடுவோம். ஓகே, ஆனால் ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தம்பி இதெல்லாம் வந்திருக்கு, நீங்களாம் வீடியோவே போடலன்னு கேட்பாங்க. தம்பி நான் வந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான் எந்த செடியுமே நான் வீடியோ போடுவோம். ஓகே, ஆனால் உங்களுக்கு பிளான்ஸ் எல்லாமே நியூவாக வந்திருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாமி அக்மின்ல ஒரு ஐம்பது பிளான்ட் வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டீங்க டாமி அக்மின் ஸ்டாக் இல்லையா ஸ்டாக் இல்லையான்னு. இப்போ ஸ்டாக் இருக்குது. வேணும் மக்களுக்கு வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கோங்க. மறக்காம வாங்க அடுத்தது போகலாம்.
அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலாப்பழத்திலே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பலாப்பழம்னு சொன்னால் நம்புவீங்களா? அதுதான் பார்த்தீங்கன்னா கோகனட் ஜாக். ஓகேங்களா, இது கோகனட் ஜாக்னு சொல்கிறாங்க. இல்லை ருத்ராட்ச ஜாக். எப்படி ருத்ராட்சம் எப்படி பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்கும் அந்த ருத்ராட்ச கொட்டை, அதே மாதிரி தான் இந்த பலாப்பழமும் ஒரு சின்ன சைஸில் மீடியம் சைஸில் வரும். என் கை இருக்கு பாருங்க, அந்த சைஸ் தான் வரும். கிட்டத்தட்ட ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ தான் வரும். சின்னதாக ரவுண்ட் ஷேப்பில் வரும். ஓகேங்களா, ஒரு ஃபுட்பால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மாடலில் ப பழம் வரக்கூடியதில் இது ஒன் ஆஃப் the variety. இதுவும் பார்த்தீங்கன்னா ரேரஸ்ட் வெரைட்டி. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ரெட் கலரு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா, கேட்லாகில் வந்து பார்த்தீங்கன்னா கோகனட் ஜாக் ஆர் ருத்ராட்சி ஜாக்னு போட்டிருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ புக் பண்ணி வாங்கிக்காங்க. ஓகேனா, பிளான்ட் இதோட லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தான் வரும். ஓகேனா, மீடியம் சைஸாக தான் வரும். ஏன்னா ஒவ்வொரு பலாக்கும் ஒவ்வொரு இலை வந்து வித்தியாசமாக இருக்கும். ஓகேனா, இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கோகனட் ஜாக். ஓகேங்களா, ஏன்னா பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் பாருங்கள். ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, இது எல்லாமே பட்டிங் பிளான்ட். லிமிட்டடான ஸ்டாக் தான். கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு இருபது பிளான்ட் தான் ஸ்டாக் வரும். இதெல்லாம் மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரேரஸ்ட் கலெக்ஷன். இப்போ டேஸ்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா தேன் மாதிரி நல்லா இனிப்பாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பலாப்பழமே சின்னதாக காய்க்கினால டேஸ்ட் வைஸில் நல்லா இனிப்பு தன்மை அதிகமாக கொடுக்கும். நமக்கு பழமும் நல்லா இருக்கும். ஓகே, கமர்ஷியலாக வைக்கணும், இது கமர்ஷியலாக வைக்க முடியாது. வீட்டு யூஸ்க்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறேங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வைக்கணும் தாராளமாக வச்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பலாப்பழம் நல்லா உருண்டை உருண்டையாக காய்க்கும். சின்னதாக வந்து எல்லா வீட்டுக்கும் கூட கொடுத்துக்கலாம். நம்ம வீட்டுக்கு ஒரு பழம் பழுக்க ஒரு டைம் பத்து பழம் இருக்குதுன்னா எல்லாரும் உங்களோட ஃபேமிலி உங்களோட சொந்தக்காரங்க எல்லாரும் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா, இந்த கோகனட் ஜாக் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மகிட்ட பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வேணும்னா புக் பண்ணிங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் குயின் மேங்கோ. ஓகே, என்னப்பா நீ வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக மேங்கோ சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி மேங்கோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மேங்கோ வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இது சூப்பர் குயின் மேங்கோ ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அது சூப்பராக குயின். ஓகே, குயின் எப்படி ராணி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பழம் வந்து நல்லா பெருசாக வரும். சூப்பரான டேஸ்ட் இருக்கு. நல்லா பழத்தோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ வெயிட் வரைக்கும் வரக்கூடியது. நல்லா பழம் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒல்ல நல்ல டார்க் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோயிஷ் கலர் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் பழங்கள் சாப்பிட்ருக்கேன். இந்த பழத்தோட ரிவ்யூலாம் நான் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. வந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடியே நான் பழங்களை அறுத்து போட்டிருக்கேன். நீங்கள் இப்போ செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே பட் பண்ண பிளான்ட். ஓகே, ஆனால் பக்காவான பட் பிளான் பிளான்ட் பாருங்கள். எல்லாமே பட்டிங். ஓகே, நாங்கள் பார்த்தீங்கன்னா பட் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து நல்லா வளர்ந்துருக்கு. ஓகேண்ணா, சூப்பரான பிளான்ட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்க நாங்கள் பாருங்கள், எல்லாமே சூப்பர் குயின் மேங்கா தான். சின்ன பிளான்ட் வருமா சின்ன பிளான்ட் வருமா நிறைய பேர் கேட்டீங்க. இப்போ வந்து three feet to four feet ஹைட்டில் பிளான்ட்ஸ் நிறைய வந்திருக்கு. வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப் புக் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியான மேங்காய் விற்கும் போது தான் நமக்கு நார்மலாக நீங்கள் பங்கனப்பள்ளி, இமாம் பசந்த், அல்போன்சா, செந்தூரா இந்த மாதிரி வச்சிருப்பீங்க. இந்த மாதிரி மேங்காய் வைங்க பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் பழங்கள் சாப்பிடும்போது அந்த பழத்தோட சைஸ் அந்த கலர் தொங்கும் போது பார்க்கறது வந்து ஈல்டெல்லாம் ம மகசூல் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கொத்து கொத்த தொங்கும். ஓகேங்களா, சூப்பர் குயின் வேணால் நம்மக்கிட்ட பட் பிளான்ட்டு சின்ன பிளான்ட்டாக வந்திருக்கு. வாங்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காட்டு மாங்கான்னு சொல்லக்கூடிய ஸ்வீட் அம்பலம். ஓகேங்களா, இது என்னப்பா ஸ்வீட் அம்பலன்றியே, இதெல்லாம் ஃப்ரூட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் காட்டில் வளரக்கூடிய ஒரு வகை, அமேசான் காட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்ஸ் வகையில் இது ஒன் ஆஃப் the variety. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீட் அம்பலம். ஓகேங்களா, ஒரு மாங்காய் மாதிரியே இருக்கும். இது மாங்காய் சைஸ் மாதிரி ஒரு சின்ன ஒரு மாங்காய் எவ்வளோ சைஸ் இருக்குது, நல்லா உரண்டி அந்த மாதிரி இருக்குமா, அதே மாதிரி காய்க்கு நீங்கள் மாங்காய் மாதிரி அறுத்து சாப்பிட்டீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் மாதிரி டேஸ்ட் தான் இருக்கும். காயாக சாப்பிட்டா அப்படி இருக்கும், லைட்டான ஒரு புளிப்பும் ஒரு மாங்காய் எப்படி இருக்குமோ அதே சேம் டேஸ்ட்டில் இருக்கும்.
பழம் பழுத்து பின்னால் சாப்பிட்டீங்கன்னா தான் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இது ஸ்வீட் அம்பலம் காட்டு மாங்கான்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் நிறைய பேர் விரும்பி கேட்பீங்க. தொட்டியில் வைக்கிறதுக்கு, மொட்டை மாடியில் வைக்கிறதுக்கு, லேண்டில் வைக்கிறதுக்கு இதெல்லாம் ரெடி டு ஈல்டிங்க. பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா காய் காய்ச்சிருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்க, பூ எடுத்திருக்கு. நிறைய பேர் கேட்பீங்க ஸ்வீட் அம்பலம் வந்திருக்கா வந்திருக்கானுங்க. பாருங்க, நமக்கு நியூ ஸ்டாக்கு பாருங்க. இதுலேயும் பாருங்க கொத்து கொத்தா காய் பாருங்க, இதுலையும் காய், இதில் பாருங்க சின்ன காய், இதுலேயும் காய் பாருங்க, இதுலேயும் பாருங்க பூக்கள் எடுத்திருக்கு. இந்த மாதிரி பெஸ்ட்டான பிளான்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பராமரிப்பு ரொம்ப ரொம்ப கம்மிங்க. வந்து பார்த்தீங்கன்னா தரமான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாங்கி ஒரு தொட்டிலையோ இல்லை நிலத்துல வச்சுட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்லேயே நல்ல ஈல்டு நமக்கு நல்லா வந்து பழங்கள் தரக்கூடிய வெரைட்டி. ஓகேங்களா? ஸ்வீட் அம்பலம் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா புக் பண்ணிக்கலாம். தான் பார்த்தீங்கன்னா R two E two jumbo red mango. என்னப்பா இவ்வளோ பெருசாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்திரேலியன் மேங்கோன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்திரேலியாவில் ஒரு ஃபேமஸான மேங்கோ. இப்போ இந்தியாவில் வந்து ஒரு மேங்கோ ஃபேமஸ்ஸு, தமிழ்நாட்டில் ஒரு ஃபேமஸான ஒரு மேங்கோ, ஒரு கேரளாவில் ஒரு ஃபேமஸான மேங்கோன்னு சொல்கிற மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் ஒரு ஃபேமஸான மேங்கோ. ஓகேங்களா? R two E two jumbo red mango. இதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான பதினாலு டு பதினஞ்சு பிரிக்ஸ் தான் வரும். பட் பழத்தோட சதைப்பற்று வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாம்பழமே ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ வெயிட் வரக்கூடியது. ஓகேங்களா? கலரும் பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் காக்கி நல்லா reddish off side red off side வந்து பார்த்தீங்கன்னா லைட் க்ரீனு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க், இது மாதிரி மூணு கலர் நான் மிக்சமான காய்க்க நம்மளோட வீடியோஸ் நான் போட்டப்போ செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? அந்த பிளான்ட் வெறும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சின்ன பிளான்ட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பட்டிங் பிளான்ட்டுங்க பாருங்க, பட் பண்ண பிளான்ட்டு, கிராஃப்ட் பிளான்ட்டு. இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா two two to two and half feet height இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? பிளான்டேஷன் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோத் ஆகும். இது எல்லாமே சின்ன பிளான்ட். நிறைய பேர் சின்ன பிளான்ட் கொண்டு வாங்க, சின்ன பிளான்ட் கொண்டு வாங்க கேட்டீங்க. Australian mango R two two நம்மகிட்ட சின்ன பிளான்ட் நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. வேணும் மக்கள் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் ரேரஸ்ட் கலெக்ஷனுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பழம் வந்து நல்ல ரவுண்ட் ஷேப்பில் வரும். ஒரு பழமே பார்த்தாவே அந்த வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாங்காய் நீங்கள் வந்து காயாக இருக்கும்போது மரத்தை தொங்கும் போது நம்ம அறுத்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்டிவான ஒரு மேங்கால இது ஒன் ஆஃப் the variety. ஓகேங்களா? இது வேணும் மக்களவங்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் போகலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா என்னப்பா ஆப்பிள்லேயே ஒரு வித்தியாசமான ஆப்பிள்னு கேட்டிங்கன்னா இது வெல்வெட் ஆப்பிள். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஃபுல்லாகவே வெல்வெட் கலர் துணி மாதிரியே இருக்கும். கலரு மேலே ஃபுல்லாக க்ரீன் கலர் இருக்கும். டபுள் கலர் லீஃப் இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு மேலே வச்சிங்கன்னா ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழங்களும் கிடைச்சிரும். ஓகே, அப்படி என்னப்பா ஃப்ரூட்னு கேட்டால் வெல்வெட் ஆப்பிள்னு சொல்லக்கூடியது. இதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் பிளான்ட். ஓகே, ஏன் கிராஃப்ட் பிளான்ட் காட்டுனா இது விதை மூலயமா உற்பத்தி பண்ண பிளான்ட் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து டு ஆறு வருஷம் ஆனால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இந்த மாதிரி கிராஃப்டிங் பிளான்ட் வாங்கினீங்கன்னா minimum one and half feet one and half இயர்ஸ்லேயே உங்களுக்கு வந்து ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் டு ரெண்டு வருஷத்துல ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிருங்க. பாருங்க, பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சா? இங்கே பாருங்க, இதெல்லாம் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. டேஸ்ட் எப்படிப்பா இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு பனானா, ஒரு வாழைப்பழம், ஒரு அன்னாச்சி பழம், ஒரு ஆப்பிள், இது மூணுமே மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே சேம் டேஸ்ட்டில் தான் இருக்குது. ஏன்னா நான் சாப்பிட்டு கூட உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இது எல்லாமே ஒட்டுக்கணுங்க. நான் மொட்டை மாடியில் வச்சுன்னு இந்த மாதிரி ரேரான பழங்களை வச்சு வளர்த்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஒட்டுக்கன்று வாங்கி நீங்கள் தொட்டியில் வச்சுட்டீங்கன்னா போதும். தொட்டிலே உங்களுக்கு அருமையாக கொத்து கொத்தாக காய்க்கும். ஓகேங்களா? வெல்வெட் ஆப்பிள் பிளான்ட் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் செமி ஷேடோ பிளேஸில் வச்சா போதும். ஓகேங்களா? நல்லா தாராளமாக நம்ம ஊர்லேயே காய்க்கும். ஓகேங்களா? எல்லா மண்ணிலும் வளரக்கூடிய இதில் இது வெல்வெட் ஆப்பிள் சூப்பரான வெரைட்டி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுமா இருந்தால் வாட்ஸ்அப்பில் புக் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது போகலாம்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா ரகம். ஓகே, கொய்யாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கஸ்டமர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, தம்பி விஎன்ஆர் கொய்யா கொண்டு வாங்க, விஎன்ஆர் கொய்யா கொண்டு வாங்கன்னு. இந்த விஎன்ஆர் கொய்யானா என்னப்பான்னு கேட்டிங்கன்னா ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி கிட்ட வெயிட் நல்லா பெருசாக வரக்கூடியது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா சைனிங்காக வரும். உள்ள இன்சைடும் பார்த்தீங்கன்னா விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி, சதைப்பற்று நல்லா இருக்கும். ஓகே, நல்லா ஒயிட் கலர் ஃப்ரெஷ் இருக்கக்கூடிய வெரைட்டி. இது எல்லாமே ஒட்டுக்கன்று தான். இது எல்லாமே ஒட்டுக்கன்று தாங்க. பாருங்கள், பிளான்ட் இருக்குது. ஒன்று ரெண்டு பிளான்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு பிளான்ட்டில் காய்கள் எடுத்துருக்கு பாருங்க. நல்லா பழத்து காய் பார்க்கும்போது எந்த அளவுக்கு சைஸ் இருக்குன்னு பாருங்க. பாருங்க காய் சைஸு. ஒரு சில பிளான்ட்லாம் பூக்கள் எடுத்துருக்கு பாருங்க. இதில் பூக்கள், இதில் பூக்கள், இதெல்லாம் பூக்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், சின்ன சின்ன பூக்கள்லாம் மைனூட்டாக ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த நிறைய பேர் விஎன்ஆர் கொய்யா விஎன்ஆர் கொய்யான்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கு பிளான்ட்ஸு. இது கிட்டத்தட்ட ஐம்பது பிளான்ட் கிட்ட ஸ்டாக் கொண்டு வந்திருக்கும். வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், நீங்கள் ஒரு பாட்டில் கூட வச்சு வளர்த்துக்கலாம். கொய்யாப்பழம் நீங்கள் எந்த கொய்யாப்பழம், கொய்யாப்பழத்தை நம்மக்கிட்ட வந்து பல வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் கொய்யாப்பழம்லாம் வச்சிங்கன்னா கொய்யாப்பழம் டெய்லி நமக்கு சாப்பிட்டா உடம்புக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம டெய்லி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. ஏன்னா பார்த்தீங்கன்னா டாக்டர் சொல்லுவாங்க, ஒரு ஆப்பிள் சாப்பிட்றத ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டா உடம்புக்கு எவ்வளோ பெனிஃபிட்னு. ஓகே, ஆனால் அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொய்யால நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது தரமான பிளான்ட்ஸ் வந்துருக்கு விஎன்ஆர் கொய்யா. வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா புளியம்பழத்திலே சிகப்பு புளின்னு சொல்லுவாங்க. ஓகே, இது ரெட் புளின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலான புளியம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மர கலரும் ஒரு நார்மலான கலரில் இருக்கும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காயாக இருக்கும்போது உடச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், நல்லா பிளட் மாதிரி. நம்ம கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போனால் எப்படி ரத்தம்லாம் தெரியுமோ அந்த மாதிரி ரத்தம் ரத்தமாக தெரியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரெடி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரெடி டு ஈல்டிங். நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரே வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ எடுத்து காய்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். எல்லாமே ஒட்டு கண்ணுகள் தரமாக இருக்குது. புளியாம்பழத்தை வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்குமே தெரிஞ்சு தான், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெட் புளி. அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட் புளி பக்கத்துலேயே காட்டுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா புளியாம்பழத்துலேயே ஸ்வீட் புளி. அந்த பழைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு புளியாம்பழம் இருக்கும். நம்ம நார்மலாக புளியாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பாக இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பாகவே இருக்கும். ஒரு சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி சப்பு சப்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி எங்கேயோ ஒவ்வொரு புளிய மரம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரோட் சைடில் இருக்க புளிய மரம் எல்லாமே வெட்டி தள்ளுறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஸ்வீட் புளி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தரமான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு காட்டில் எங்கன்னா இடம் இருக்குது, ஒரு ஓரமாக ஒரு பார்டராக வச்சிங்கன்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பழைய இப்போ இல்லைனாலே உங்களுக்கு வரக்கூடிய ஜெனரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும் இந்த ஸ்வீட் புளி. இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நல்லா இனிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காயை சாப்பிட்டாலும் சரி, பழமை சாப்பிட்டாலையும் ஒரு சாக்லேட் மாதிரியே இருக்கும். ஒரு புளியம்பழம் சாக்லேட்லாம் இருக்கும். நீங்களாம் அப்போலாம் பார்த்துருப்பீங்க என்னன்னு தெரில. நைன்டி கிட்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும், எயிட் கிட்ஸ்க்குலாம் இன்னும் நல்லாவே தெரியும். ஓகேங்களா? இந்த ஸ்வீட் புளி செடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட தரமான பிளான்ஸ் பாருங்க, ஒட்டுக்கணுகள் எல்லாமே கிட்டத்தட்ட நாலு அடிக்கு மேலே அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னும் நிறைய கலெக்ஷன் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நிறைய இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிங்கன்னா தெரியும். ஒவ்வொரு கலெக்ஷனோட வெரைட்டிஸும் நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போங்க. அதோட சைஸ், அது வெரைட்டி எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தரமான பிளான்ஸ் கிடைக்குங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ டேஸில் நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம். உங்களுக்கும் பிளான்ஸ் எல்லாமே சேஃபாக கிடைச்சிரும். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சா நம்ம அடுத்த இடத்துல சந்திக்கலாம். உங்களுடன் விடைபெறுவது கதிர். Thank you, bye bye.